ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. உருளைக்கிழங்கு நம்ம இப்போ தோலை உரிச்சுக்கலாம், ஓகேவா? தோலை எடுத்துடணும். சில பேர் தோலோடு செய்வாங்க, நம்மளுக்கு அது பிடிக்காது. அதனால நம்ம தோலை க்ளீன் பண்ணிட்டு நம்ம செய்ய போகிறோம். ஓகே, பார்த்துங்க, அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். தோல் நல்லா எடுத்துருங்க. ஓகே, எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. ஓகேவா? இதை வாஷ் பண்ணிட்டு நம்ம பொடி பொடிசா இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். இப்படிதான், ஓகேங்களா? நாங்கள் கேன்டீன் வச்சதுனால நாங்கள் அதிகமாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக, ரொம்ப சின்னதாக வேணால் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம செய்யும் போது லேட் ஆகும். அதனால நம்ம தனியாக இதை வேக வச்சு எடுத்துட்டு இப்போ நம்ம தாளிக்க போகலாம். ஓகேவா? வாங்க, அளவான எண்ணெயை ஊற்றுங்க. நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை நாங்கள் ஹெவியாக ஊற்றிட்டோம், அதனால நாங்கள் இப்போ எடுத்துடுறோம். ஓகே, அதனால் ஓரளவுக்கு எண்ணெயை ஊற்றிங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ எண்ணெயை ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, சீரகம், உளுந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே அரை அரை ஸ்பூன் போடுங்க, இல்லை ஒரு ஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரை ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கங்க, தப்பு இல்லை. அது பொரியணும், பார்த்துக்குங்க. சோம்பு, உளுந்து, சீரகம், கடுகு, இது மூணுத்தையும் போட்டுக்கோங்க. அரை எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது அது பொரிச்சோடனே இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. தக்காளி ஒரு 4 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு எவ்வளோ இருக்கோ தொக்கு நிறைய வேணும்னா நிறைய எடுத்துக்கோங்க. ஆனியன் ஒரு 3 எடுத்துக்கோங்க. வெங்காயம் 3 எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு 4 எடுத்துங்க. பெருசாக இருந்தால் எடுத்துங்க, சின்னதாக இருந்தால் ஒரு 5 எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3 போதும், ஹெவியெல்லாம் ரொம்ப வேண்டாம். நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணிக்கோங்க, ரொம்ப அடி பிடிக்கும். லைட்டாக உப்பு வதங்கிறதுக்காக, ஓகேங்களா? அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் வைக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வச்சிடாதீங்க. வச்சுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். அரை ஸ்பூன் போடுங்க போதும்.
அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண அடுத்தது நம்ம எடுக்க வேண்டியது மிளகாத்தூள் எடுத்து, ஓகேங்களா? அது 2 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சில பேர் காரம் கொஞ்சம் லைட்டாக தான் சாப்பிடுவீங்க, அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் எடுத்துப்போம். வீட்டு மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் 3 கூட போடலாம், 2 2 கூட போடலாம். கடை மிளகாத்தூள் அப்படின்னா நீங்கள் 1.5 அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும், தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம உருளைக்கிழங்குக்கு சூப்பராக இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. இன்னும் நாங்கள் மிளகாத்தூள் போடலை, ஓகே, நாங்கள் கருவேப்பிலை போடல, அதனால் மறந்துட்டோம். அதனால் அந்த கருவேப்பிலையும் யூஸ் பண்ணோம். ஆனியன் போடும்போது அந்த கருவேப்பிலை போடுங்க. ஓகேவா? கருவேப்பிலை போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் இல்லை 2.5 ஸ்பூன் போடுங்க. ஓகேவா? அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் இப்போ போடாதீங்க, மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அதை நல்லா வதங்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்குங்க. வதக்கி முடிங்க. இப்போ தான் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ மசிச்சிச்சா? தக்காளி போட்ட மாதிரியே தெரியலையா? இப்படி தான் இருக்கணும். ஒரு 2.5 ஸ்பூன் போடுங்க. வீட்டு மிளகாத்தூளாக இருந்தால் 2.5 ஸ்பூன், கடை மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் 1.5 ஸ்பூன் போடுங்க. காரம் ஹெவியாக இருக்கும். அப்புறம் தனியாத்தூள் யூஸ் பண்ணணும், அது ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. ஓகேங்களா? மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன் போடுங்க. ஓகே, எங்கள் அளவு தெரியும்னால நாங்கள் போடுறோம், அதனால் நீங்கள் எதுவும் இதுவாக எடுத்துக்காது. நான் சொன்ன ஸ்பூன் அளவு போடுங்க, சூப்பராக வரும். நாங்கள் கேன்டீன் வச்சிருந்தனால நாங்கள் அளவு இப்படி தான் போடுவோம், அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். ஓகே, பார்த்தீங்களா தொக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கா? இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் வெளியே வர வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். வதக்கி முடிச்சது அடுத்தது நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதில் மசாலா ஊறணும் இல்லையா, அதனால நல்லா கொஞ்சம் கலரிட்டே இருக்கணும். ஸ்லோவில் வச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மசாலா அதில் நல்லா ஊறணும். அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
நீங்கள் வேக வைக்கும் போது உருளைக்கிழங்குல உப்பு போடுறதா இருந்தால் இதில் நீங்கள் உப்பு மிக்ஸ் பண்ணாதீங்க, லைட்டாக போடணும். எப்படின்னு பார்த்துட்டு போடுங்க. அப்படி உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வைக்கும் போது போடலை அப்படின்னா இதில் நீங்கள் எப்போது எவ்வளோ அளவோ அந்த தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நாங்கள் போட்டு வேக வச்சோம், அதனால் இப்போ நான் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். நீங்கள் தேவையான உப்பை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணோம். அங்கங்கே உப்புங்க இருக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. போட்டு முடிச்சாச்சு. கொத்தமல்லி மேலே ஃபினிஷ்க்காக போடுறோம். ஓகே, இந்த உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சூப்பராக இருக்கா? Thank you. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குங்களா? பாய்.